ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கறது வரகரிசியும் கருப்புளுந்தும் வச்சு ஒரு அடைங்க. இது அடையாவும் வாக்கலாம், தோசையாகவும் போடலாம். தோசை வந்து அப்படியே உங்களுக்கு மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு அப்படியே நிற்குங்க. சுதர்சன சக்கரம் மாட்டம் அப்படியே நிற்கும். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்குங்க. நல்ல மிளகு வாசனையோட, ஜீரக வாசனையோட, பெருங்காயம், கருவேப்பிலை அருமையான ருசியாக இருக்குங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து நான் கொய்யா பழம், கொய்யா காய் சட்னி செஞ்சுருக்கேன். பழம் இல்லைங்க, காய் சட்னி. காய் சட்னி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸும் சரி, துளியும் எண்ணெய் இல்லாமல் அருமையாக செய்யலாம். இந்த வீடியோவை பார்க்கணும் இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு க்ளூட்டன் ஃப்ரீ டிஃபன். ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து வரகு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நான் எடுத்திருக்கிறது முந்நூறு மில்லி பிடிக்கும். நமக்கு எந்த கப்பு வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கோசம் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்தால் உங்களுக்கு சரியாக போகுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம இது ஒரு கப் எடுத்திருக்கேன், வரகரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் இப்போ துவரம் பருப்பு எடுக்க போகிறேன் நான். துவரம் பருப்பு வந்து முக்கால், எந்த கப் எடுக்கிறீங்களோ அதில் முக்கால். இப்போ இந்த அளவுக்கு துவரம் பருப்பு, இந்த துவரம் பருப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடலைப்பருப்பு, இப்போ நூறு கிராம் இது எடுத்தோம் எடுத்தோம் அப்படின்னா, இந்த வரகரிசி எடுத்தோம் அப்படின்னா, இப்போ இது வரகரிசி மட்டும் இல்லைங்க, இதை வந்து என்ன சிறுதானியம் வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து சிறுதானியம் சேராது, இல்லை என்கிட்ட இல்லை, நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படி அப்படின்னீங்கன்னா இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இந்த வரகரிசிக்கு பதில் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கிறதால இப்போ நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நம்ம கழுவி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். இப்போ இது வந்து நம்ம ஒன்றரை மணி நேரம் டிஃபன் பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் முன்னாடி கழுவி ஊற வச்சா போதும். அப்போ தான் இந்த துவரம் பருப்புடைய நொரை வந்து நல்லா அதோட சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு இன்னொரு பா இதுவும் எடுக்க போகிறோம் நம்ம. பாருங்க, இந்த வந்து கருப்பு உளுந்து, இது வந்து நம்ம உடச்சதும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கிட்ட முழுசு இருக்கு அப்படின்னா முழுசும் எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் முக்கால். நீங்கள் வெள்ளை உளுந்து தான் நான் யூஸ் பண்ணுவேன், என்கிட்ட கருப்பு இல்லை அப்படின்னா அதுவும் இது மாதிரி முக்கால் எடுத்துக்கலாம். இதை வந்து தனியாக கழுவி ஊற வச்சுக்கணும். இது வந்து உடனே கழுவக்கூடாது. இது ஊற வைக்கும்போது இது ஊற வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு இருபது நிமிஷம் முன்னாடி நம்ம கழுவி கழுவிக்கலாம். இது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது. உளுந்து ஊற வச்சுருக்கேன் உளுந்து ஊற வச்சிருக்கேன். அது ஊறுறதுக்குள்ளே இருபது நிமிஷம் அது ஊறுறதுக்குள்ளே இதை வச்சு நம்ம இந்த கொய்யாக்காய் வச்சு இதுக்கு ஒரு ஸ்பைசியான சட்னி செஞ்சிடலாம். இப்போ இது ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு சட்டுன்னு உப்பு போட்டு அரைக்க வேண்டியதுதான். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காய் சட்னி ரெடி. எல்லா டிஷ்ஷஸ்க்கும் இது மேட்சிங்காக இருக்கும். இப்போ நாம அரைக்கிறது பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருபது நிமிஷமாக ஊறி இருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து உளுந்து உப்பாது, இந்த தோலோடியா இருக்கிறதால உப்பாது, லேசான கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆயிருக்கும். மிக்சியில் நம்ம அரைப்படுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது தண்ணியை வடிய விட்டுட்டு நம்ம மிக்சிக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து காரத்துக்கு ஏழு எட்டு காய் எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து நான் ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் அடைன்னா பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். இப்போ நம்ம வடிய வச்சு வச்சிருக்கிற உளுந்து இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ரன் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தண்ணி வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற தண்ணியை இதில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணியோட இதை அரைச்சிக்கணும். அரைக்கிற இது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, கரண்டியில் எடுத்து தட்டுற மாதிரி இருக்கணும், இல்லை கையில் எடுத்து தட்டுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நம்ம வேணும்னா மறுபடியும் தண்ணி விட்டு கொஞ்சம் அரை கலந்துக்கலாம். ஒட்ட தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் இது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பெருநொய்யாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. பெருநோயாக இருந்தால் தான் நமக்கு அடையாட்டம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ மிச்சத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிறதால நான் கொஞ்சம் மிக்சி தண்ணியை ஊற்றுறேன். இதில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இதுக்கு மேல் சாமான் நம்ம சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை நான் எடுத்து கட் பண்ணுறேன். இப்போ கருவேப்பிலை தான் போடணும்னு இல்லை, இதில் முருங்கைக்கீரையும் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து மிளகு ஜீரகம் மேல் மேலே நாம் போடணும். போட்டோம் அப்படின்னா நல்லா அடை வாசனையாக இருக்கும். இப்போ வந்து அரை ஸ்பூன் நான் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை ஒன்று ரெண்டாக இடித்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடித்ததை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தோசைக்கல் சூடாகட்டும். இப்போது மல மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேணும்னா நம்ம அந்த பருப்பு தண்ணியை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் விட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். இது இப்போ நம்ம சின்னதாக ஊற்றி டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதை வந்து இது மாதிரி விட்டு மத்தியில் வந்து நம்ம அந்த கரண்டியாலேயே ஓட்டை செஞ்சுக்கணும். ஓட்டை செஞ்சுட்டு நல்லெண்ணெய், எண்ணெய், நெய் எது வேணுமோ அதை ஊற்றலாம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி டோஸ்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா, கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா சி நிறையா கூட எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நம்ம இது அனல் கம்மி பண்ணி இது மாதிரி மூடி வைக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னா அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகும். உள்ளேயும் மாவு நல்லா வெந்திருக்கும். ஏன்னா நம்ம திக்கா ஊற்றிருக்கிறதால அது மாதிரி உள்ளே வேகிறதுக்கு நம்ம ஒரு நிமிஷம் விடணும். அதுக்கோசம் அனல் சன்னமாக போட்டுக்கணும். இப்போ இது ஒரு நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, மாவு அப்படியே மேலே மட்டும்தான் ஈரமாக இருக்கு, உள்ளெல்லாம் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிருக்கு பாருங்க. இது நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா கருப்பு உளுந்தோட நம்ம சாப்பிடும்போது நல்ல பேக் பெயின் எல்லாம் ரிலீஃப் ஆகும். இடுப்புக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து அதுவும் பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இது மாதிரி கொடுக்கணும். இப்போ நாம் வந்து இதில் மெயினாக சிறுதானியம் சேர்த்துருக்கிறதால இன்னும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இட்லி அரிசி, அதாவது சிறுதானியத்துக்கு பதில் இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் இது குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் டோஸ்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம இன்னும் கூட நல்லா வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டு மொறு மொறு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இது எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் அனல் போட்டுக்கலாம். கொஞ்சம் அனல் போட்டுட்டு பாருங்க, நல்லா டோஸ்டாக இருக்கு. எண்ணெய் தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு. இப்போ அதே மாவுல கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா சன்னமாக நம்ம வாத்துக்கலாம். இப்போ நிதானமாக இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா மாவு அங்கங்கே எக்ஸ்ட்ராவாக நிற்காம நல்லா அப்படியே சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து இன்னும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நம்ம மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு எடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெண்ணெய், நெய், தேன், வெல்லம் அது மாதிரியும் வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் மீடியமான அனல்ல இதை அப்படியே டோஸ்ட் பண்ண விடணும். நம்ம இதுக்கு மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோம் அப்படின்னா அது அப்படியே நமக்கு டோஸ்ட் ஆகிறது தெரியாது. அதனால நம்ம இப்படியே இதை டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்க, இது மாவு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது வந்து அப்படியே இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்க, நல்லா டோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நாம இதை திருப்பி விடலாம். பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் அதே அனல்ல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் விட்டு நம்ம டோஸ்ட் பண்ணலாம். இல்லை இப்படி வந்து எண்ணெய் கம்மியாக இப்படியே கூட நம்ம எடுக்கலாம். நம்ம தேவைக்கு நம்ம இதை அப்படியே எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்க, நல்லா டோஸ்ட் ஆயிருக்கு. அப்படியே அப்பளம் மாதிரி அப்படியே நிற்குது பாருங்க. நம்ம எண்ணெய் விட்டு இன்னும் டோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே என்ன சொல்லுவாங்க, சுதர்சன சக்கரம் மாட்டம் அப்படியே நிற்கும். அப்படியே இப்படி நிற்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? அழகா இருக்கு இல்லையா? நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. நல்லா மிளகு ஜீரகத்தோட பெருங்காய வாசனையோட கருப்புளுந்து எவ்வளோ அருமையான ஒரு டிஃபன் பாருங்க. இது எந்த நேரத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான டிஃபன். எந்த சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் சரி, டயட் இருக்கணுங்கிறவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட கொய்யா சட்னி, கொய்யா சட்னியில் நம்ம துளியும் எண்ணெய் விடலை. இப்போ இந்த கடுகு கூட நான் வெறும் வாண்டியில் வறுத்துட்டு அந்த கடுகை தான் நான் இதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். அதனால இதில் வந்து எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மி. உடம்ப குறைக்கணும் அப்படின்னா இது மாதிரி எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக உடம்பு குறையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.